வணக்கம். வாசி நேசி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கே வாசிப்பு நேசிப்பு மட்டும் இல்லை, ருசிப்பு ரசிப்பும் இருக்கு. வாழ்க்கையை அதனுடைய எல்லா கோணங்களிலிருந்தும் அணுகி ரசித்து வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு சின்ன ஆசை. அதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு துணை செய்யும் அப்படிங்கிறது எங்கள் நம்பிக்கை. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வாரம் ஒரு புது புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். நம்ம மூங்கில் மூச்சு எழுதினார் இல்லையா சுகா, அவரோட புத்தகம் இது, வடக்குரத வீதி. இது 2022 சுவாசம் பப்ளிகேஷன் பப்ளிஷ் பண்ணுது. நான் இந்த புத்தக கண்காட்சியில் வாங்கினேன். சுகாவின் எழுத்துக்கள் பேரில் எனக்கு ஏற்கனவே ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதை ரொம்ப ரசித்து படிக்கிறாள் நான். ரொம்ப மதிப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையை அதனுடைய யதார்த்த கோணங்கள் அணுகிறவர் அப்படிங்கிறதுல, ஏன்னா அவர் தயாராகி வந்த பட்டர் அப்படி ஆசான் பாலமகேந்திரா கிட்டேருந்து தயாராகி வந்தார். இதுல அவர் வேற வேற விஷயங்கள்ல வேற வேற இடங்கள்ல சொன்ன கட்டுரைகளுடைய தொகுப்பு இருக்கு இதுல. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 20 கட்டுரைக்கு மேல இதுல அவர் கொடுத்துருக்காங்க, தொகுத்திருக்காங்க. சில விஷயங்கள் பார்த்த உடனே படிக்கணும்னு தோணும். அந்த தலைப்பை பாருங்க, ஜெயமோகனுடன் 21 மணி நேரம், மூங்கில் மூச்சு வாசகர்கள், கல்பனா அக்காவும் கலாபவன் மணியும். இதுல என்ன வருத்தம்னா, அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறம் அவர் சொல்ற விஷயம் அது. காப்பி கடை, சாப்பாட்டு கடை, நேச்சுரலா நம்மளுக்கு வந்து அதில் ஈடுபாடு உண்டு. ஸோ உடனே என்ன கட்டுரை படிக்க போயிடுவோம். அதே மாதிரி ஒரு தமிழ் எழுத்தாளரின் இறுதிச் சடங்கு, ஜெயகாந்தன் அஞ்சலி. ஜெயகாந்தன் அஞ்சலியை வந்து ரொம்ப அழகா விவரிச்ச விதம் வந்து ரொம்ப பிரமாதம். ஒவ்வொருத்தரையும் அவரை சொல்ற விதங்கள் இருக்கு இல்லையா. திருவண்ணாமலைக்கு போன கதைன்னு ஒன்று இருக்கு. இளையராஜா அவருடைய புத்தகங்களை வெளியிட்டு அதை பத்தி பேசுற ஒரு நிகழ்ச்சிக்காக இவர் திருவண்ணாமலைக்கு போயிருக்காரு. அந்த அனுபவம். அதே மாதிரி வந்து கீரைக்கார ஆட்சி, கயத்தாறுல நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது என்னன்னா உடனே என்ன ஞாபகம் வரும், கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். ஆனா திருநெல்வேலிக்கு கயத்தாறுலேருந்து தான் கீரை வருது. ஸோ அந்த கீரை மூட்டையை தூக்கின்னு வரவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி எழுதியிருப்பார். அதே மாதிரி ஒருத்தரை பத்தி சொல்றது அதெல்லாம் அழகா ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வந்துட்டு திருநெல்வேலி இன்று. இந்த இடத்துல எனக்கு சுகா ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, திருநெல்வேலின்னு சொன்னால் நான் திருநெல்வேலிக்காரனே இல்லை அப்படின்றது சுகாவோட ஒரு தாட் ப்ராசஸ். திருநெல்வேலின்னு சொல்லணும், அந்த திருநெல்வேலின்னு அதை சுத்தமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கடைசியாக சொல்லியிருக்கிற கிரிவலம் நான் ரொம்ப ரசித்து படித்தது. அவங்களுடைய பழைய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும், பௌர்ணமி இல்லை, அமாவாசை தினத்தன்றும் கிரிவலம் போகிறத பற்றி ரொம்ப ஹாஸ்யமாக சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி தலைப்புகளில் இது இருக்கிறதுனால நான் இதை எடுத்த உடனே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிற அணுகி இருக்கிற விதம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் உண்மை, இதில் எதையுமே கதை இல்லை, there is no fiction. இதில் நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டத்துலேருந்து உள்ளே போகலாம். காப்பி கடை. காப்பி கடையில் என்ன ஸ்பெஷல்னா, அவங்க அம்மாவோட சொந்த ஊர் வந்து ஆழ்வார்குறிச்சி. அதை வந்து அவர் அழகாக அந்த லோக்கல் ஸ்லாங்கில் ஆழ்வார்ச்சின்னுவாங்க. ஏன்னா அது ஃபுல்லாக சொல்ல மாட்டாங்க. ஆழ்வார்குறிச்சியில் வேலன் காப்பி தூள் போட்டு அவங்க பண்ணுற அந்த காஃபி, ஃப்ரெஷ் பாலில் போட்டு கொடுக்குற காஃபி. இன்ஃபேக்ட் சுகா அப்புறம் சொல்கிறாரு, நான் காஃபி அப்புறமா சாப்பிட்றது இல்லை, ஊருக்கு வந்து பாலுமகேந்திரா சார்கிட்ட அவர் சேர்ந்ததுக்கப்புறம் அதிகமாக அதுவும் சாப்பிட்றதில்ல, வெறும் டீ தான். அப்புறமா திருப்பி காஃபிக்கு பழகுனதுங்கிறது ரொம்ப ரேர். எப்பயாவது சரவணபவனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்றதுன்னு சொல்லுவார். இந்த ஆழ்வார்ச்சி காஃபியை பற்றி அவ்வளோ விவரமாக அவர் எழுதியிருப்பார். அங்கே சண்முகம் தாத்தாவோட கடைக்கு, காஃபி கடைக்கு போய் நேராகவே சாப்பிட்றது உண்டு. ஏன்னா அவர் பஜ்ஜி கொடுப்பாரு அந்த வாழையில வச்சு. அந்த கிளப்பு அவங்க வந்து சவுத் சைடில் பெரிய ஹோட்டலுக்கு வந்து கிளப்புன்னுவாங்க. கமல் கூட விருமாண்டியில் கிளப்பு கடை ஒன்று ரோட்டு ஓரமாக கிளப்பு கடை ஒன்று போடவான்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி அங்கே அவங்க ஹோட்டலை தான் கிளப்புன்னு சொல்கிறாங்க. அதை அந்த மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு சின்ன கடையில் கிடைக்கிற ருசி எனக்கு வேற எங்கேயும் கிடைச்சது இல்லைங்கிறது இன்னி வரைக்கும் சுகாவோட ஒரு ஆணித்தரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. அதே மாதிரி அவர் நிறைய ஹோட்டலில் காஃபி ஹோட்டல் தான் போட்டிருக்கோம், ஆனால் அங்கே எல்லா பலகாரமும் கிடைக்கும். திருநெல்வேலியில் அப்படி தான் பால் கடைன்னு இருக்கும், ஆனால் அங்கே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணுவார். அதே மாதிரி அவங்க ரிலேஷனே ஒருத்தர் நர்சஸ் காஃபியில் ஒர்க் பண்ணவர். அவங்க சித்தப்பாவை நாகர்கோயிலுக்கு பதவி உயர்வு கொடுத்து மாற்றுறாங்க. அவர் நாகர்கோயிலில் இருக்கிற பிரான்ச்சுக்கு ஹெட்டாக போகிறார் நர்சஸ் காஃபி கடைக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏய் நாகர்கோயில் பக்கம் போனால் ஒன்று ஜாக்கிரதையாக இருக்கணுமே, என்ன அப்படின்னு கேட்டால் அதை அவர் சொல்கிறாரு, நாகர்கோயிலில் காஃபி சாப்பிட்டாங்களேன்னு கேட்டால் சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிடக்கூடாதுவே, அப்புறம் மத்தியானம் சோறு போடுற வரைக்கும் காற்று கிடக்கணும். அங்கே வந்து நீங்கள் காஃபி சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் நாகர்கோயிலில் டிஃபனும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு அர்த்தம்.
இந்த திருநெல்வேலி உபசாரம்னு ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல, எதுக்கு நீங்கள் வந்து வராதான் வந்திருக்கீங்க, வாங்க சாப்பிட்டு தான் வந்திருப்பீங்க, நம்ம வீட்டிலாம் சாப்பிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி சோறு போட மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் சுகா அதை ஒரு பாயிண்ட்ல சொல்லியிருக்காரு. வாத்தியார் சுஜாதாவே அதை மறுத்திருக்காரு. எனக்கு வந்து திருநெல்வேலியில தான் நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கேன் வண்ணதாசன் வீட்டில் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு சொல்ல வரைன்ற மாதிரி ஒரு பழமொழியாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த காபி கடைகளை பற்றி அவர் இன்னும் நிறைய சொல்லும்போது, காபி கடைகளில் அந்த உபச்சாரம், அதாவது வந்து இவங்க ஒரு இதுக்கு போகிறாங்க, அப்போ போகும்போது அங்கே என்ன சொன்ன, சின்ன சின்ன கிராமங்களில் கூட நிறைய காப்பி கடை இருக்கும். ஸ்ரீவைகுண்டத்துக்கு பக்கத்தில் சிவகலைன்னு ஒரு இடத்துல காப்பி கடைக்கு போகிறாங்க. அங்கே போய் உட்காந்து சாப்பிடும்போது அவர் வந்து என்ன சாப்பிட்றீங்க, காஃபியா டீயான்னு கேட்குறாரு. என்ன சாப்பிடுதிய, அதான் அந்த லாங்குவேஜ். உடனே அங்கே அவங்க சொன்னோடனே சின்ன சின்ன துண்டா வாழை இலை விரித்து தண்ணி தெளிச்சுக்கிடுங்க, தண்ணி தொளிச்சுக்கிடுங்க, ஆக்சுவலாக தண்ணி தெளிச்சுக்கிடுங்கன்னு சொல்லிட்டு காஃபி தானே கேட்டோம், எதுக்கு இலை அப்படின்னு இவங்கெல்லாம் யோசிக்கும் போது ஒரு தூக்கு சட்டியிலேருந்து ஒரு எவசல கரண்டில் பூந்தியை அள்ளி இலையில வைக்கிறார். அதாவது தித்தி பூந்தி. உடனே சாப்பிட்டுட்றீங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு போனோடனே பக்கத்தில் இருக்கிற சொல்றாரு, இலை வழங்குதா, ஸ்வீட்காரன் காஃபி மாமியார் வீட்டுக்கு போனாலும் நமக்கு கிடைக்காது, போன ரெண்டாவது நாளே வெறும் கடுங்காப்பில அரை மணிக்கு தருவாளுவ அப்படின்னு அவர் சரவணன் கூட வந்தவர் சொல்றாரு. சீனி காரமா போடுங்க, இல்லைன்னா ரெண்டு கரண்டி போடுதேன். அந்த உபசாரம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வீட்டு உபசாரம் மாதிரி மனசுல நான் சென்னையில மிஸ் பண்றது அதுதான். சுகா சொல்லும் போது நான் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கும்போது என் மனசு திருநெல்வேலிக்கு போயிட்டு வரும். ஆக்சுவலா மூங்கில் மூச்சு, தாயார் சன்னதி, வடக்குரத வீதி, இன்னும் 2 புக் இருக்கு. அது அவருடைய வெப்சைட் இருக்கு, வேணுவனம், அப்புறம் அவர் எழுதக்கூடிய சொல்வனம். இது எல்லாத்துலேயும் படிச்சுட்டு நான் வந்தது என்னன்னா, மனசளவில் நான் திருநெல்வேலி வாசி இன்னைக்கும் ஆயிட்டேன். ஸோ சுகா பாஷையில் சொல்லணும்னா திருநெல்வேலி ஆளாயிட்டேன். அதனால இப்போ கூட நம்ம அங்கே போனால், இது வாகையடி முக்கு, இது வந்து பூதத்தான் சந்து, இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளால சொல்ல முடியுது. அவருடைய நண்பர் குஞ்சு நம்மளுக்கும் நண்பர் ஆயிடுறாரு. அவருடைய தம்பி பையன், அண்ணன் பையன் இவன் வந்து மீனாட்சி, எந்த ஹோட்டலில் என்ன கிடைக்கும், எங்கே என்ன சாப்பிடணும், எப்படி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு மீனாட்சி கூட கூட்டின்னு போனால் போகிறோம்னு சொல்லும்போது நம்ம உதவி போகும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு மீனாட்சி வரமாட்டாங்களா அப்படின்னு இருக்கும். இந்த காப்பி கடையிலேருந்து அப்படியே மீனாட்சிக்கு போகிறேன். ஏன்னா மீனாட்சியை வந்து மனசில் கொண்டு வந்த உடனே மீனாட்சியுடைய அந்த அப்சர்விங் சென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவர் திருநெல்வேலிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி போயிருக்காரு. அப்போ மீனாட்சி தான் அவருக்கு கூட. குறுக்குத்துறைன்னு சொல்லிட்டு தாமிரபரணி ஆத்தினுடைய ஒரு இது, அங்கே போய் அவங்க குளிச்சுட்டு வரும்போது, திரும்பி வரும்போது ஒரு அம்மா 3 பசங்களை வச்சு அவங்களுக்கு சாதம் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. தூக்கு சட்டிலேருந்து எலுமிச்சம்பழ சாதம்.
அந்த பசங்கள்லாம் வந்து குளிச்சு முடிச்சு அந்த ஈரம் தோட்டாத அந்த தலையோட உட்காந்து பக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ மீனாட்சி அவங்க எட்டி பார்க்குறாங்க. அங்கே உடனே சுகா கேட்குறாரு, என்ன சின்ன பசங்க சாப்பிட்றத எட்டி பார்க்குற அப்படின்னு சொன்ன உடனே, அது இல்லை சித்தப்பா, அவங்க எலுமிச்சை மரம் சாத்துக்கு கூட என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன், பொரிகடலை துவையல் தான் வச்சிருக்காங்க, அதுதானே கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் வத்தல் வறுத்து எடுத்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு மீனாட்சி சொல்லும்போது சாப்பாட்டில் இருக்கிற ஆர்வம் மட்டும் இல்லை, அந்த மக்கள் மேல அவனுக்கு இருக்கிற அபிமானம். அதுக்கு அவர் அடுத்த லைன் போடுவாரு, இப்பதான் புரியுது ஏன் மீனாட்சி திருநெல்வேலி விட்டு வரமாட்டேங்கிறா அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய ஃப்ரெண்டு வள்ளிநாயகம், அவர் தான் இந்த ஓவியத்தை வரைஞ்சது, பொன் வள்ளிநாயகம். அந்த வள்ளிநாயகம் இவரை வந்து பார்க்கறதுக்கு வராரு. அவங்க ரெண்டு பேர் வரும்போது ஒரு இடத்துல நின்று, அண்ணே இங்க இடத்துல நிற்போம், ஒரு 10 நிமிஷம் நிற்போம், இங்கேயே நிற்க சொல்றாரு. இங்கேதான் ரெண்டு இடத்துல இருந்து காத்து வரும், அம்மன் சன்னதி காத்தும் சுவாமி சன்னதியிலேருந்து காத்து வரும் அப்படின்னு அவர் சொல்லும்போது அதுக்கு அடுத்த லைனு சுகா எழுதுறது தான் சூப்பர். இந்த பயலுக நம்மளை நாளைக்கு சென்னைக்கு வண்டி ஏற விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊரை நேசிக்கிற ஒரு தன்மை, அந்த ஜனங்கள் அவங்ககிட்ட இவர் எப்படி பழகிறாரு, இதனாலதான் சுகாவோட எழுத்து ஈஸியா எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுது. மூங்கில் மூச்சு ஆனந்த விகடன்ல வந்தபோது கோடிக்கணக்கான ரசிகர்கள் திடீர்னு சுகான்னு ஒருத்தர் அறிமுகமானார். அது வரைக்கும் அவர் அமைதியா திருநெல்வேலியிலேருந்து வந்து இவர் பாலு மகேந்திராட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ற ஒரு பர்சன், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு அவர் தமிழ்கடல் கண்ணன் அவருடைய புதல்வன் அப்படிங்கிறது கூட தெரியாது நிறைய பேருக்கு. அதனுடைய சுருக்கம் தான் சுகா, சுரேஷ் கண்ணன்ங்கிறது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிட்டார் அவர். எல்லாருக்கும் பரப்பிடிச்சு மூங்கில் மூச்சு ஆனந்த விகடனுடைய அந்த ரீச். அதுக்கப்புறம் அவர் மூங்கில் மூச்சு சுகாவாயிட்டார். அந்த மாதிரி அவர் எழுதுறதுக்கு படிச்சதுக்கு காரணம், ஜனங்க அது வரைக்கும் அந்த மாதிரி கட்டுரைகள் ஒரு ரியலிஸ்டிக், ஒரு யதார்த்தத்தினுடைய நேரா போய் குஞ்சுன்னு சொன்னார்னா அங்க ஒரு குஞ்சு ஃப்ரெண்டு இருக்கான், குஞ்சித பாதம் இன்னைக்கும் இருக்காரு. மீனாட்சின்னு சொன்னார்னா மீனாட்சி இருக்காரு. தெய்வ அண்ணன் சொன்னார்னா தெய்வ அண்ணன் இருக்காரு. அந்த மாதிரி சொல்லும்போது அம்மன் சன்னதி மற்ற உச்சினி மாகாளி கோயில்னு சொல்லும்போது அதெல்லாம் இன்னும் நம்மளுக்கு சாட்சியா அங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது திருநெல்வேலியை பத்தி ஒரு சித்திரம் நம்ம மனசுல பதிஞ்சிடுது. அதுதான் சுகாவோட பெரிய மிகப்பெரிய வெற்றி. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு இது வந்து இந்த கல்பனா அக்காவும் கலாபவன் மணியும். கலாபவன் மணி கூட அவர் பாபநாசம் படத்துல ஒர்க் பண்ணாரு. கல்பனா அக்கா கூட சதிலீலாவதி மற்ற இடத்துலலாம் பாலுமகேந்திராவோட அசிஸ்டன்ட் டைரக்டரா. அந்த இடத்துல கல்பனாவுடைய தம்பி, கல்பனா ஊர்வசி அவருடைய தம்பி நந்து, அவர் சூசைட் பண்ணி இறந்து போயிருந்த டைம்.
இவங்க டக்குன்னு சுகாவை பார்த்தோன்னே என் தம்பி மாதிரி இருக்குன்னு தான் அவங்க முதல்ல அறிமுகம் ஆகிறாங்க. தம்பின்னு தான் கூப்பிடுறாங்க. இவர் எதேச்சா ஊர் பாசத்தில் ஊர் பழக்கத்தில் அக்கான்னு கூப்பிடுறாரு. அதுக்கு அவங்க ரொம்ப நெகிழ்ந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்க. ஷூட்டிங் முடித்தோடனே டச் இல்லை. திரும்பி திடீர்னு ஒரு நாளைக்கு அவங்க பத்திரிக்கை அனுப்புகிறாங்க. அவங்க கல்யாண பத்திரிக்கை இவரால் கலந்துக்க முடியல. இவங்க கல்யாண பத்திரிக்கை அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு போய் சேரல. ரிசப்ஷன் அன்னைக்கு காத்தால அவங்களுக்கு போய் சேருது. இன்றைக்கி நான் வேறு ஷூட்டிங்கில் இருக்க வர முடியலன்றாங்க. இப்படியே போயிட்டு திடீர்னு ஒரு நாள் கர்நாடகாலேருந்து ஃபோன், ஒரு டைரக்டர் ஃபோன் பண்ணுறாரு. டேய் கல்பனா இங்கே வந்திருக்காங்க எங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு, உனக்கு தான் கல்பனா ரொம்ப க்ளோஸு, நாளைக்கு நான் ஷூட்டிங்க்கு போகும்போது ஃபோனை போட்டு அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன், யாருன்னு சொல்லாமல் நீ டக்குன்னு பேசி சர்ப்ரைஸ் ஆக்கிடு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாள் பொறுத்து கல்பனா கிட்ட பேச போகிறோம். காலையில் அவர்கிட்ட ஃபோன் வருது, ரெடியானா? ரொம்ப சாரிடா தம்பி, கல்பனாக்கா ரூமில் செத்து கிடக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன ஒரு ஷாக் இருந்திருக்கும் அந்த இடத்த அவர் சொல்லும்போது. கல்பனாக்காவை வந்து ஒரு அந்யோன்யமாக நான் பழகிக்காம போயிட்டேனே அப்படின்ற வருத்தம் எனக்கு இன்னைக்கும் உண்டு அப்படின்னு. அதே மாதிரி தான் கலாபவன் மணி பாபநாசத்தில் நடிக்கும் போதே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஷூட்டிங்கில் இருக்கிற எல்லாருக்கும் அவர் வந்து தன்னுடைய கடைசி நாட்களில் இருக்காருன்னு. அவர் வந்து ப்ராம்ப்ட் பண்ணணும். அவருக்கு ப்ராம்ப்ட்னா நடிக்கும்போது வசனத்தை ஒருத்தர் கேமரா பின்னாடிலேருந்து சொல்லுவாங்க, அதை கேட்டு தான் இவங்க பேசுவாங்க. ஆனால் கமலுக்கு வந்து கூட இருக்கும்போது யாருக்கு ப்ராம்ப்ட் பண்ணாலும் கமலுக்கு கவனம் கலையும். ஆனால் கமல் இந்த கேஸில் பரவாயில்ல, மலையாள இண்டஸ்ட்ரியில் அது உண்டு, பரவாயில்ல நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணுங்க. அப்போவே சொன்னார், இவர் கண்டிப்பாக இதில் டப்பிங்கில் சொதப்ப போகிறாரு. அதே மாதிரி அவரால் டப்பிங் அந்த சிங்க் வச்சு பேச முடியல. ஆனால் சுகா என்ன பண்ணார், கலாபவன் மணி வர்றதுக்கு லேட் ஆகுது டியூ டு வேரியஸ் ரீசன்ஸ், டப்பிங்க்கு வரல அவர். அதுக்குள்ள அந்த ஒரு ஒரு போர்ஷனுக்கும் அந்த கலாபவன் மணி ஷாட்டை போட்டு அதுக்கு வாய்ஸ் சிங்க் ஆகிற மாதிரி அந்த திருநெல்வேலி பாஷையில் சுகாவே பேசி ஒரு ட்ராக் வச்சிருக்காரு, அதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ மணிகிட்ட சொன்னோன்னே, மணி முதல்ல என்ன இப்படி போட்டு படுத்துறீங்களா அப்படி இப்படிலாம் சொன்னப்புறம் ஒரு தடவை இந்த ஃபுல் ரீலையும் போட்டு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் டப்பிங் பண்ணலாம் சரின்னு சொல்லிட்டு மணி வேண்டாம் இருப்பா ஒத்துக்கிறாரு. ஆனால் அதை ஒத்துட்டு அதை கேட்டதுக்கப்புறம் வெளில வந்து சொல்கிறாரு, ஏ சுகா அப்படியே சிங்க்ல பேசியிருக்கேப்பா, வாய்ஸ் மட்டும் கரெக்டாக ஒத்து போச்சுன்னா ஒன்றே போகிறோம், நான் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அதை கேட்டு ஒரே ஹாஃப் டேல பேசி கொடுத்துட்டு போறாரு. அதுதான் அதுக்கப்புறம் அவருக்கு அந்த வெற்றி விழாவில் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்னு நியூஸ் வருது. ஸோ கலாபவன் மணி வந்து அவருடைய தனித்திறமைகளை சுகா புகழ்றது ரொம்ப நல்லா இருக்கு. மிமிக்ரிங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம் கற்றுக்கிட்டா. ஆனால் மிருகங்களுடைய உடல் மொழி அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கலாபவன் மணி அதில் எக்ஸ்பர்ட். நம்மளுக்கு அதை கொஞ்சம் சாம்பிள் வந்து ஜெமினி படத்தில் காமிச்சிருப்பார். ஒட்டகம், பாம்பு, அதெல்லாம் எலி, அதெல்லாம் எப்படி பண்ணுதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. கடைசியாக கிரிவலம், அதுதான் கடைசி கட்டுரை. இவங்க 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி காரில் போகிறது, போகும்போது என்னெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அந்த கிரிவலம் பண்ணும்போது எப்படி ராத்திரி கிளம்பி காலையில் வராங்க, அதுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போகிற பகவதின்ற ஃப்ரெண்டு இவங்களை எப்படி ஆட்டி வைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக அதில் செட் ஆகும். இதில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இவங்க திருவண்ணாமலைக்கு அதுக்கு முன்னாடி அந்த ராஜா ப்ரோக்ராமுக்கு போகிற இதில் ரசிக்கும்படியான ஒரு பாயிண்ட் உண்டு. அதில் டாக்டர் ஆல்பர்ட் ஜேம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை நல மருத்துவர், சென்னையில் பெரிய ஆள், இவரோட படம் ப்ரொடியூசர், சுகாவோட படம் ப்ரொடியூசர் அவர். அந்த ஆல்பர்ட் ஜேம்ஸ் வந்து காரை அப்படி ஓட்டு வரான். அதாவது எங்களுக்கு வேகமாக ஓட்டி முன்னாடி இருக்கிற லாரியை ஏமாற்றி ரோட்டில் இழா அப்படின்னு எழுதி காமிச்சாருன்னு சொல்லுவார். உண்மையிலேயே அவர் இழா அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த கூட வந்தவங்க மொழியை யார் கூட போக போறீங்க, நம்ம ஆல்பர்ட் சார் கார் எடுத்து வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வீடியோ கேம் காருன்னா ஓட்டுவார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு அவர் ஃபேமஸ். ஆக்சிடென்ட்லாம் பண்ணதில்லை, பட் அப்படி தான் ஓட்டுவாராம். இவர் கூட வந்த ஃப்ரெண்டு அவர் காரை எடுத்த உடனே சீட் பெல்ட்டை போட்டு இறுக்கி கட்டி கந்தர் அலங்காரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சுகா எழுதியிருப்பார். அந்த கட்டுரையோட கடைசி லைன்ல கவனித்து கேட்டபோதுதான் தெரிந்தது, அந்த கந்தர் அலங்காரத்தை எழுதியதே அவர்தான். அதாவது இவரே முருகா முருகா காப்பாத்துன்னு சொல்லின்னு வர்றாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா அந்த ஒரு காமெடி ஒரு நயத்தோட சொல்லியிருப்பார். இதுல மூங்கில் மூச்சில் வண்ணதாசன் அண்ணாச்சி அதுக்கு ஒரு முன்னுரை கொடுத்துருப்பார். இந்த பயலுக்கு ஆனாலேருந்து ஆரம்பிக்காம அக்கண்ணாவிலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. கடைசி வார்த்தை ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்குன்னு ஒரு ஒரு கட்டுரையும் அவர் முடிக்கிற அந்த கடைசி வார்த்தை நம்ம மனசில் வந்து உட்கார்ந்துக்கும். அதனால உங்களுக்கு அந்த அனுபவம், ஒரு கிராமத்தில் போன அனுபவம், பலதரப்பட்ட மக்களை சந்திக்கும் அனுபவம் உட்கார்ந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் போது இந்த வடக்குரத வீதி அதை உங்களுக்கு கொடுக்குது. இந்த அனுபவத்துக்காகவே இந்த புத்தகத்தை நான் அடிக்கடி படிப்பேன். ரொம்ப ஒரு மாதிரி மனசு சரியில்லாத டைமில் இதை படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கதை மாந்தர்கள் நம்ம கூட வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நிறைய பேருடைய அடுத்த பக்கம் அவங்களுடைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா சுகா யாரையும் பற்றி அவருடைய தவறான விஷயங்களையோ அவருடைய கெட்ட விஷயங்களையோ சொல்கிறதில்லை. அவங்கள பற்றி உயர்த்தி சொல்கிறது இல்லை, அவங்களுடைய நல்ல குணங்களை விளக்குறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில் வடக்குரத வீதி என்னுடைய மனசுக்கு மிகவும் நெருக்கமான புத்தகம். உங்களுக்கும் அதே அளவு நெருக்கத்தை கொடுக்கும். இதை நீங்கள் வாசிங்க அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்டேருந்து விடைபெற்றிருக்கிறேன். இந்த புத்தகத்தை உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு காரணமே அதுதான். இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ மீண்டும் ஒரு புத்தக அனுபவத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கத்தோடு விடைபெறுவது வாசி நேசி வெங்கடகிருஷ்ணன். நன்றி.